கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் பாதத்தில் ஆசிரியர்கள் அன்பர்கள் ஜெபக்குழு நடத்தும் நன்றி ஜெபம். இன்று 9வது நாள் நாம் பார்க்க போகும் வேத வசனம் சங்கீதம் 124:6. நம்மை அவர்களுடைய பற்களுக்கு இரையாக ஒப்புக்கொடாதிருக்கிற கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ நமக்கு விரோதமாக எழும்புகிறவங்களுக்கு நம்மளை இரையாக ஒப்புக்கொடாதபடிக்கு நம்ம காத்து வந்த தேவனுக்கு நன்றி சொல்லுகிற நேரம்தான் இது. அப்போ யோசேப்பை குறித்து நம்ம பார்ப்போம். அவனுடைய சகோதரர்கள் மத்தியில் அவனுக்கு அநேக ஆயுதங்கள் எழும்புச்சு. ஏன்னா அவங்களுடைய தகப்பனார் யோசேப்பை இளைய மகன்றதுனால அதிகமாக நேசித்தது. அவங்க சகோதரர்களுக்கு என்ன பண்ணலை, விரும்பலை, வெறுப்பாக அது மாறியது. அப்போது தன்னுடைய சகோதரனை கொன்றாவது தாங்க சந்தோஷமாக இருக்கணும்னு அவனுக்காக அவங்க விரோதமாக செய்த காரியங்களை அந்த ஆதி ஆகமத்தில் பார்க்குறோம். குழியில் தள்ளிட்டு ஆட்டு ரத்தத்தை எடுத்து அந்த தோலில் போட்டு தம்பியை இறந்துட்டான்னு சொல்லி அவங்க அப்பாட்ட வந்து ஒரு நயவஞ்சகமான நாடகம் பண்ணுறத நம்ம பார்க்குறோம். அப்போ நமக்கு விரோதமாக நம்மை அவர்களுடைய பற்களுக்கு இரையாக ஒப்புக்கொடாதிருக்கிற கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ அவங்க சகோதரர் அவனுக்கு விரோதமாக எழும்பினாலும் கர்த்தர் அவனை என்ன பண்ணார், அவனுடைய காரியங்களை பார்த்து காரிய சித்தியுள்ளவனாக வைத்து எங்கே தூக்கி போட்டாங்களோ, யார் தூக்கி போட்டாங்களோ அவங்களுக்கு எதிராகவே அவனை கொண்டு வந்து நிறுத்தின சம்பவத்தை அந்த ஆதி ஆகமத்தில் பார்க்குறோம். இப்போ இந்த பதிவுகளை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு விரோதமாக கூட அநேகர் இந்த ஆண்டில் எழும்பி இருக்கலாம். அநேக காரியங்கள் வார்த்தை நிமித்தம் எழும்பியிருக்கலாம். அவங்களெல்லாம் நம்ம என்ன பண்ணணும், மன்னித்து கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுத்து அவர்களுக்காக அவர்கள் குடும்பங்களுக்காக நம்ம திறப்பில் நிற்கணுமா. யோசேப்பு அப்படித்தானே, சகோதரர்கள் அப்படி செய்தாலும் சகோதரர்களுக்காக அவன்தான் என்ன பண்ணானா, பாரப்பட்டானா. கர்த்தர் அவர்களையும் மனமாற்றம் அடைய செய்து ஒருமனத்தை கொடுத்த தேவன் நம்முடைய குடும்பங்களையும் இந்த வருட இறுதியில் நம்ம யோசேப்பை போல மனமடிவாகி அவர்களுடைய மனக்கசப்பான காரியங்களை நம்ம மன்னித்து, அது நெருங்கின உறவின் முறையாக இருக்கலாம், உடன்பிறப்புகளாக இருக்கட்டும், நெருங்கிய தோழர்களாக இருக்கட்டும், எல்லாரோடவும் நம்ம என்ன பண்ணணுமா, சமாதானமாக இருக்கும் பொழுது எல்லா பற்களுக்கும் இரையாகாமல் நம்மளை இரையாக ஒப்பு கொடாது இருக்கிற கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமா? அப்பா, நாங்கள் யாருக்காவது விரோதமாக எழும்பியிருந்தா, பேசியிருந்தா, இந்த நாளில் எங்களை மன்னித்து ஒருத்தருக்கும் நாங்கள் அவங்களுடைய பற்களுக்கோ அவங்க எதிர்பார்க்கிற எங்களுக்கு விரோதமாக அவங்க எதிர்பார்க்கிற காரியங்களுக்கோ நாங்கள் இரையாகாதபடிக்கு எல்லாவற்றையும் எங்களுக்காக சிலுவையில் வெற்றி சிறந்து ஒப்பு கொடுத்த கிருபைக்காக கோடா கோடி ஸ்தோத்திரம். உங்கள் தயவுள்ள கரம் எல்லாரையும் ஆளுகை செய்யட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.
യോർദാൻ കലങ്ങി മറിയും ജീവിത ഭാരങ്ങൾ.